Villupuram மாவட்டத்தில் அமைச்சர் ponmudi யின் சொந்த தொகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீண்டும் கெட்டுப்போன உணவு வழங்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வெள்ளத்தில் அனைத்தையும் இழந்த மக்களுக்கு நல்ல உணவை கூட வழங்காத விளம்பர திமுக அரசின் அவலம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக பெய்த அதிகனமழையால் விழுப்புரம் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். வீடுகள் சேதமடைந்ததோடு வீட்டிலிருந்த பொருட்கள் அனைத்தும் நாசமானதால் பொதுமக்கள் நிற்கதியாக நிற்கும் நிலைக்கு ஆளாகினர். பாதிக்கப்பட்ட மக்களின் தேவையை பூர்த்தி செய்யாத விளம்பர திமுக அரசு கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதால் மக்கள் கொந்தளித்து போயுள்ளனர். இந்த நிலையில் தென்பெண்ணை மற்றும் துரிஞ்சல் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக திமுக அமைச்சர் ponmudi யின் சொந்த தொகுதிக்குட்பட்ட அரகண்டநல்லூர் பேரூராட்சி பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்திருப்பதால் சுமார் 2000 குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கிடைக்காததால் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரகண்டநல்லூர் பேரூராட்சி ஊழியர்கள் வீடு வீடாக சென்று தக்காளி சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம் என வழங்கினர். உண்ண உணவின்றி பசியோடு இருந்த மக்கள் ஆசையாக உணவு பார்சல்களை வாங்கி பிரித்து பார்த்த போதுதான் அவர்களுக்கு அதிர்ச்சியே காத்திருந்தது. அந்த உணவுகள் அனைத்தும் கெட்டுப்போய் பூஞ்சை பூத்து பஞ்சு பஞ்சாய் இருந்ததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பேரூராட்சி ஊழியர்களை வரவழைத்து அந்த கெட்டுப்போன உணவு பார்சல்களை திருப்பி கொடுத்துவிட்டு சரமாரியாக கேள்விகளை எழுப்பினர்.
எனக்கு பசி பழக்கமா இருக்குது, அவ்வளவுதான். வாயை சோத்திரத்தை வச்சுன்னா நார் நாரா வருது, பஞ்சு பஞ்சா வருது. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? அரசாங்கத்துல
அங்க போகாத, சாப்பாடு.
ஐயா கேட்கணும் இதை.
வீடுகளை வெள்ளம் சூழ்ந்து வெளியே செல்ல வழியில்லாமல் பல நாட்களாக பசியும் பட்டினியுமாக இருக்கும் தங்களுக்கு இது போன்ற கெட்டுப்போன உணவை வழங்குவதா என அவர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். அப்போது பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் பேரூராட்சி ஊழியர்கள் திணறினர்.
சொல்றேன், விடுங்க. ஏய், செக் பண்ணி கொடுக்க சொல்றேன். இதுல வேஸ்டா கெட்டு போயிடும். அங்கேயும் ஒரு பாக்ஸ் கெட்டு போயிடுச்சு. அங்க எடுத்து வந்தேன், எல்லாத்தையும் எடுத்து போட்டு தான் வந்தேன்.
இதனைத் தொடர்ந்து பொதுமக்களால் திருப்பி தரப்பட்ட கெட்டுப்போன உணவு பார்சல்கள் பெட்டி பெட்டியாக வாகனத்தில் ஏற்றி சென்று அரகண்டநல்லூர் பேரூராட்சி ஊழியர்கள் கீழே கொட்டி அளித்தனர். இதேபோன்று கடந்த சில நாட்களுக்கு முன்பு அரகண்டநல்லூர் பகுதி மக்களுக்கு திமுகவினர் கெட்டுப்போன உணவை வழங்கிய நிலையில் தற்போது பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் மீண்டும் கெட்டுப்போன உணவுகள் வழங்கப்பட்டுள்ளது. விளம்பர திமுக அரசு மக்கள் நலனில் அக்கறை கொள்வதையே வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது.